ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. பதினொன்று. இராவண மாயை. இதனிடையே அரக்கர்களின் நெருக்கமான படை தமக்குள் வீறு கொண்டு வந்தது. அதைப் பார்த்து வானர வீரர்கள் பிரளய காலத்து மேகங்களின் கூட்டம் போல அவர்களை எதிர்த்தனர். பல பட்டாக்கத்திகளும் வாள்களும் மின்னின. பத்து திசைகளிலும் மின்னல்கள் மின்னுவன போலும். யானைகள் தேர்கள் குதிரைகள் பயங்கரமாக மோதின. மேகங்கள் பயங்கரமாக கர்ஜித்தன போல் இருந்தது. வானரர்களின் வாள்கள் ஆகாயத்தில் சுழன்றன. அழகான வில் ஆகாயத்தில் உதித்தது போல. மழை போல தூசியெங்கும் எழுந்து வீழ்ந்தது. அம்புகள் மழை தாரை தாரையாக பாய்ந்து வீழ்ந்தன. இருபுறமும் வீரர்கள் மலைகளை வீசுகின்றனர். மீண்டும் மீண்டும் இடி வீழ்ந்தது போல ஒலித்தன. ரகுநாதன் ரோஷம் மிகுந்து அம்புகளை தொடர்ந்து ஏவினார். அரக்கர்களின் படை காயமுற்றது. அம்பு தைத்ததுமே வீரர்கள் சூள் கொட்டி சுருண்டனர். தலை சுற்றி ஆங்காங்கே வீழ்ந்தனர். அவர்கள் உடல்களிலிருந்து நீர் வீழ்ச்சி போல இரத்தம் பெருகியது. கோழைகளுக்கு பயம் உண்டாக்கியவாறு இரத்த ஆறு ஓடியது. கோழைகளை பயமுறுத்தும் அமங்கலமான இரத்த ஆறு ஓடியது. இரு படைகளும் அதன் கரைகள். இரதங்கள் மணல்கள். சக்கரங்கள் சுழல்கள். பயங்கரமாக அந்த ஆறு ஓடிற்று. யானைகள் எண்ணற்ற காலாட்படைகள் குதிரைகள் கழுதைகள் மற்ற வாகனங்கள் நீர்ப் பிராணிகள் அம்புகள் சக்திகள் வேல்கள் இவை பாம்புகள். வில்லுகள் அலைகள். கவசங்கள் கேடயங்கள் அந்த ஆற்றின் ஆமைகள். கரையோரத்து மரங்கள் சாய்வது போல வீரர்கள் அரக்கர்கள் தரையில் சாய்கின்றனர். மாமிசம் மிதக்கிறது. அதுதான் நீரின் நுரை. கோழைகளுக்கோ அங்கே இதை பார்த்ததும் பயம் தொற்றிக் கொண்டது. வீரர்கள் மனதிலோ உற்சாகம். பூதங்கள் பிசாசுகள் வேதாளங்கள் பயங்கரமான தாடி மீசையுள்ள பிரமதர்கள் சிவகணங்கள் அந்த ஆற்றில் குளிக்கிறார்கள். காக்கைகளும் கழுகுகளும் விழுந்து கிடக்கும் கைகளை கொத்துகின்றன. பிற பறவைகள் எடுத்துப் போவதை பிடுங்குகின்றன. ஒன்று கூறியது, அட முட்டாளே, இவ்வளவு மலிவாக கிடைத்த பிறகும் கூட உன் தரித்திர புத்தி விடவில்லையா?
பிறர் கொத்தித் தின்பதையும் பிடுங்கித் தின்கிறாயே என்று கூறியது. காயமடைந்த போர் வீரர்கள் கரையில் விழுந்து முனகுகிறார்கள். உயிர் ஊசலாடுபவர்களை புண்ணிய நதிகளில் பாதி உடலை தண்ணீருக்குள் தள்ளி மேல் உடலை தலையில் மூச்சு வாங்க விட்டு விடுவார்கள். கழுகுகள் நரம்புகளை உருவுகின்றன. மீன் பிடிப்பவர்கள் தூண்டிலை போட்டுவிட்டு கரையில் உட்கார்ந்து தியானிப்பது போல் இருந்தது. பல வீரர்கள் இரத்த ஆற்றில் மிதக்கிறார்கள். பக்ஷிகள் அவர்களின் மீது அமர்ந்து செல்கின்றன. ஆற்றில் ஓடம் விட்டு விளையாடுகின்றன போலும். யோகினிகள் கொப்பரைகளில் நிரப்பி இரத்தத்தை சேமிக்கின்றன. பூத பிசாசுகளின் மாதர்கள் ஆகாயத்தில் நர்த்தனமாடுகின்றனர். சாமுண்டா தேவிகள் வீரர்களின் தலை கபாலங்களை கொட்டி முழக்குகின்றனர். பலவிதம் பாடுகின்றனர். நரி கூட்டம் ஊளையிட்டுக் கொண்டே கடகட என்று பிணங்களை கடிக்கின்றன, குதறுகின்றன, சாப்பிடுகின்றன. ஹூஹூ என்று ஊளையிட்டு மற்ற நரிகளை துரத்துகின்றன. வயிறு புடைக்க தின்னுகின்றன. கோடிக்கணக்கான முண்டங்கள் தலையற்று சுற்றுகின்றன. அரக்கர்களின் தலைகள் கீழே விழும்போதே ஜே போடுகின்றன. தலை முண்டங்கள் ஜெயகோஷம் போடுகின்றன. தலையில்லா முண்டங்கள் ஓடுகின்றன. பறவைகள் தலை கொப்பரைகளில் பாய்ந்து பாய்ந்து ஒன்றுக்கொன்று முட்டி மோதிக் கொள்கின்றன. சிறந்த போர் வீரர்கள் மற்ற அரக்கர்களை அரற்றுகின்றனர். இராமனுடைய பலத்தினால் வீறு கொண்ட வானரர்கள் அரக்கர் கூட்டத்தையே மிதித்துத் துவைக்கின்றனர். இராமனுடைய அம்புகளினால் அடிபட்ட வீரர்கள் போர்க்களத்தில் தூங்குகின்றனர். இராவணன் மனதில் ஆராய்ந்தான். அரக்கர்களோ நாசமடைகின்றனர். நான் தனியாக நிற்கிறேன். வானரர் கரடிகளோ அதிகமாக உள்ளனர். ஆகவே அவர்கள் கரை காண முடியாத மாயையை புரிய வேண்டும். இவ்வாறு எண்ணிக்கொண்டான். தேவர்கள் ஸ்ரீராமன் கால்நடையாக போர் புரிவதைக் கண்டார்கள். அவர்களது உள்ளத்தில் மிக கொடிய துடிப்பு. இந்திரன் உடனே தன் ரதத்தை அனுப்பினான். தேரோட்டி மாதலி மகிழ்வுடன் இராமனிடம் வந்தான். அந்த தெய்வீக யான் இணையற்ற ஒளிமிக்க ரதத்தின் மீது கோசல அரசன் ராமன் உற்சாகத்துடன் ஏறினார். அதில் நான்கு துடிப்புள்ள மனம் கவர்கின்ற கிழத்தனமற்ற சாவு அற்ற மனோவேகத்தில் ஓடுகின்ற குதிரைகள் பூட்டப்பட்டிருந்தன.
ரதத்தில் ஏறிய ரகுநாதனைப் பார்த்து வானரர்கள் மிகுந்த எழுச்சி கொண்டனர். வானரர்கள் தாக்குதல் தாங்க முடியாதவாறு வலுத்தது. அப்பொழுது ராவணன் மாயையை விரித்தான். ரகுநாதர் ஒருவரை மட்டும் அந்த மாயை சூழவில்லை. வானரர்கள் அனைவரும் லக்ஷ்மணனும் கூட அந்த மாயை உண்மை என நம்பினர். அரக்கர் படைகளில் லக்ஷ்மணனோடு கூடிய பல ராமர்களைக் கண்டனர். பல ராம லக்ஷ்மணர்களை எதிர்ப்படையில் பார்த்து வானரர்களும் கரடிகளும் அந்த பொய்யில் பயந்து போய்விட்டனர். லக்ஷ்மணனோடு கூட ராமன் ஆங்காங்கே சித்திரத்தில் எழுதப்பட்டவர் போல் எதிர்ப்படையில் நின்று கொண்டிருப்பதைக் கண்டனர். தன்னுடைய படை இப்படி ஆச்சரியத்தில் திடுக்கிட்டு நிற்பதை பார்த்து கோசலபதியான ஸ்ரீராமன் புன்முறுவல் செய்து வில்லில் அம்பு தொடுத்து இமைக்கும் நேரத்தில் மாயைகள் அனைத்தையும் அகற்றிவிட்டார். வானரப்படை சுதாரித்து மகிழ்ந்தது. பிறகு ராமன் எல்லோரையும் பார்த்து ஆழ்ந்த குரலில் பேசினார். நீங்கள் எல்லோரும் மிகவும் களைத்திருக்கிறீர்கள். ஆகவே இப்பொழுது எனக்கும் ராவணனுக்கும் இடையே நேரடி போர் பாருங்கள். இவ்விதம் கூறிவிட்டு ராமன் சாதுக்களின் சரணங்களில் தலைவணங்கி பிறகு ரதத்தை செலுத்தினார். அப்பொழுது ராவணன் உள்ளத்தில் கோபம் பொங்கியது. கர்ஜித்து கொண்டு சவால் விட்டு கொண்டும் ராமனின் எதிரே ஓடி வந்தான். அவன் கூறினான், ஏ தபசியே, கேள், நீ போரில் எவரையெல்லாம் வெற்றி கொன்றாயோ அவர்களுக்கு இணையல்ல நான். என் பெயர் ராவணன். என் புகழ் அகில உலகமும் அறியும். லோக பாலகர்கள் கூட எனது சிறையில் கிடக்கிறார்கள். நீ கரதூஷணன் விராதன்களை கொன்றுவிட்டாய். அப்பாவி வாலியை வேடன் போல் அடித்து விட்டாய். பெரிய பெரிய அரக்கர் கூட்டங்களை கும்பகர்ணனையும் மேகநாதனையும் கொன்றுவிட்டாய். அட அரசனே, இன்று நீ போரில் ஓடாமல் நின்றால் இந்த பகை முழுவதையும் தீர்த்து கொள்வேன். இன்று நிச்சயமாக உன்னை காலனுக்கு வெகுமதியாக அளிக்கப் போகிறேன். நீ கொடிய ராவணனிடம் அகப்பட்டு விட்டாயே. ராவணனுடைய கொடிய ஏச்சு பேச்சு கேட்டு அவன் கால தேவனுக்கு வசப்பட்டு விட்டான் என்று கருணையின் நிறைவிடமான ஸ்ரீராமன் சிரித்து கொண்டு இவ்விதம் கூறினார்.
ராவணா, நீ பீற்றிக் கொள்கிறாயே உன் ஆளுமை பற்றி, அதுவெல்லாம் உண்மைதான். பேசுவானேன் உன் பௌருஷத்தைக் காட்டேன்? வீணாக வாயால் கொட்டி உன் சிறந்த புகழை நாசமாக்காதே. கொஞ்சம் பொறுமையாக நான் கூறும் நீதி கேள். உலகில் மூன்று விதம் மனிதர்கள். ரோஜா, மா, பலா என்று. ரோஜா செடி பூ மட்டும் கொடுக்கும். மாமரம் பூ பழம் இரண்டும் கொடுக்கும். பலாமரம் பழம் மட்டும் கொடுக்கும். அதுபோல மனிதர் சிலர் பேசுவர், செய்ய மாட்டார்கள். சிலர் பேசவும் செய்வர், செய்யவும் செய்வார்கள். மூன்றாமவர் பேசவே மாட்டார், செயல் மட்டுமே ஆற்றுவார். ராமனின் இந்த சொல்லைக் கேட்டு ராவணன் பைத்தியம் போல் பெரிதாகச் சிரித்தான். எனக்கா அறிவு புகட்டுகிறாய்? அப்பொழுது பகை கொள்ளும் பொழுது பயமில்லையாக்கும். இப்பொழுது உயிர் வெள்ளமாகிவிட்டதோ? இப்படி கடிந்து உரைத்துவிட்டு ரோஷத்துடன் வஜ்ராயுதம் போன்ற அம்புகளை ராமன் மீது வீசினான். பலவித அம்புகளை ஏவினான். அவை நேர்திசை, திசை, மூலை, ஆகாயம், பூமி எங்கும் சூழ்ந்தன. ரகுவீரன் அக்னி அஸ்திரம் விடுத்தார். ராவணனுடைய அம்புகளெல்லாம் பொடியாகி சாம்பலாயின. அவன் சக்தியை உருவி வீசினான். ஆனால் ராமன் அதை ஒரு அம்பின் துணையுடன் திருப்பி அனுப்பினார். அவன் கோடி சக்கரங்கள் திரிசூலங்களையும் வீசினான். அவற்றை ஸ்ரீராமன் அனாயாசமாக வெட்டி அகற்றினார். கொடியோனின் மனோரதங்கள் போல ராவணனுடைய ஆயுதங்கள் பயனற்று போயின. அப்பொழுது ராவணன் ராமனுடைய தேரோட்டி மீது நூறு அம்புகளை ஏவினான். அவன் ராமனுக்கு ஜே என்று கூவி தரையில் விழுந்தான். ராமன் கருணையோடு கடாட்சித்து அவனை தேரோட்டியை எழுப்பிவிட்டார். பிரபுவிற்கு அதிக கோபம் பீறிட்டது. போரில் பகைவனுக்கு எதிராக ராமன் கொதித்தெழுந்தார். அம்புரா தூணியிலிருந்து அம்புகள் துள்ளிக் குதித்தன. அவருடைய கோதண்டத்தினுடைய பயங்கர டங்காரம் கேட்டு மனிதர்களை சாப்பிடுகின்றன அரக்கர்கள் ஆடிப்போயினர். மண்டோதரியின் உள்ளம் நடுங்கியது. கடல் பூமியை தாங்கும் ஆமை முதலியன தடுமாறின. பூமியும் மலைகளும் கிடுகிடுத்தன. திசை யானைகள் பூமியை தந்தங்களால் கவ்வின. இந்த வேடிக்கை கண்டு தேவர்கள் சிரித்தனர். வில்லை காதுவரை இழுத்து ஸ்ரீராமன் பயங்கர அம்புகளை ராவணன் மீது ஏவினார். பாம்புகள் வளைந்து வளைந்து செல்வது போல அவருடைய பாணங்கள் தகதகவென்று பாய்ந்தன. இறக்கை முளைத்த பாம்புகள் போல அம்புகள் பறந்தன.
அவை முதலில் இராவணனுடைய தேரோட்டியையும் குதிரைகளையும் அடித்துப் போட்டன. பிறகு ரதத்தை தூள் தூளாக்கின. கொடி பாவட்டாக்களையும் வீழ்த்தின. அப்பொழுது இராவணன் வேகமாக கர்ஜித்தான். ஆனால் அவனது மனதோ களைத்துவிட்டது. உடனே அடுத்த தேரில் ஏறிச் சுழன்று சுழன்று இராவணன் பலவித ஆயுதங்களை ஏவினான். பிறருக்குத் தீங்கு நினைக்கின்ற மனதுடையவர் திட்டங்கள் போல அவனுடைய முயற்சிகள் வீணாயின. அப்பொழுது இராவணன் பத்து சூலங்களை ஏவினான். இராமனுடைய நான்கு குதிரைகளையும் அடித்து வீழ்த்தினான். இராமன் குதிரைகளை எழுப்பிவிட்டு ரோஷத்துடன் நாணை இழுத்து அம்புகளை ஏவினார். இராவணனுடைய தலைகளாகிய தாமரை தோட்டத்தில் இராமனுடைய அம்புகளாகிய வண்டுகள் சுற்றுகின்றன. இராமன் அந்த பத்து தலைகளுக்கும் பத்து பத்து அம்புகளை ஏவினார். தலைகள் சிதறி விழுந்தன. எங்கு பார்த்தாலும் தலைகளின் இரத்தக் கிளறி பாய்ந்தது. இரத்தத்தை பெருக்கிக் கொண்டே இராவணன் ஓடினான். ஸ்ரீராமன் மறுபடியும் அம்புகளை வில்லில் தொடுத்து முப்பது அம்புகள் ஏவினார். அவை இருபது கைகளையும் பத்து தலைகளையும் சாய்த்தன. வெட்ட வெட்ட தலைகளும் கைகளும் மீண்டும் முளைத்தன. மறுபடியும் தலைகளையும் கைகளையும் இராமன் வெட்டி வீழ்த்தினார். இவ்விதம் பலமுறை கைகளையும் தலைகளையும் வெட்டினார். ஆனால் வெட்டப்பட்ட உடனே அவை புதிதாக முளைத்தன. ஸ்ரீராமன் மீண்டும் மீண்டும் கைகள் தலைகளை வெட்டுகிறார். கோசலபதிக்கு இது வேடிக்கையாக இருந்தது. ஆகாயத்தில் பல ராகு கேதுகள் தோன்றியது போல தலைகளும் கைகளும் சூழ்ந்தன. ராகு கேதுக்கள் பலர் இரத்தத்தை பெருக்கிக் கொண்டு ஆகாயத்தில் ஓடுகின்றனர் போலும். ரகுநாதனுடைய பயங்கர அம்புகள் தேய்த்திருப்பதால் அவை உடனுக்குடன் பூமியில் வீழ்வதில்லை. ஒவ்வொரு பாணமும் கொத்து கொத்தாகத் தலைகளைக் கொய்து ஆகாயத்தில் வீசுகிற பொழுது சூரிய கிரணங்களே வீறு கொண்டு பல ராகுக்களை ஆகாயத்தில் சீண்டுகின்றன போல் இருந்தது. எப்படி எப்படி இராமன் இராவணனுடைய தலைகளை வெட்டுகிறாரோ அப்படி அப்படியே தலைகள் எண்ணற்று கிளம்பின. சிற்றின்பங்களை அனுபவிக்க அனுபவிக்க ஆசை தினந்தோறும் புதிதாக வளர்கின்றதே, அதுபோல.
தலைகள் வளருவதைக் கண்ட ராவணனுக்கு மரணமே மறந்து போய்விட்டது. கொடிய கோபம்தான் எழுந்தது. கர்வம் மிகுந்து அந்த முட்டாள் கர்ஜித்து பத்து வில்லுகளை நாணேற்றிக் கொண்டு ஓடினான். போர்க்களத்தில் ராவணன் கோபித்தான். அம்புகளைப் பொழிந்து ரகுநாதருடைய ரத வேகத்தைத் தேக்கினான். ஒரு நாழிகை ரதம் தெரியவில்லை. பனிப்படலத்தில் சூரியன் மறைந்தது போலிருந்தது. அப்பொழுது தேவர்கள் ஹரஹர என்று திகைத்தனர். பிரபு ஸ்ரீராமன் ரோஷம் கொண்டு வில்லை எடுத்தார். பகைவனின் அம்புகளை தகர்த்துவிட்டு அவர் பகைவனின் தலைகளை வெட்டினார். அந்த தலைகள் திசை மூலை முடுக்குகள் ஆகாயம் பூமி எங்கும் நிறைந்தன. வெட்டப்பட்டு ஆகாயத்தில் பறக்கின்ற தலைகள் ஜே ஜே என்று முழக்கமிட்டுக் கொண்டு பயமுறுத்தின. லக்ஷ்மணன் எங்கே? வானரர் கோமான் சுக்ரீவன் எங்கே? கோசலபதி ரகுவீரன் எங்கே? ராமன் எங்கே? என்று கூச்சலிட்டுக் கொண்டே தலைகள் பறந்தன. அவற்றை பார்த்து வானரர்கள் ஓடிவிட்டனர். ராமர் விளையாட்டாக அம்பு தொடுத்து அந்த தலைகளை கோர்த்து போட்டார். கைகளில் அந்த தலை மாலைகளை எடுத்துக்கொண்டு பல காளி தேவதைகள் கூட்டம் கூட்டமாக சேர்ந்தனர். இரத்த நதியில் குளித்தனர். போர் என்ற ஆலமரத்தை வழிபடுவார்களோ என்னவோ? மறுபடியும் ராவணன் ரோஷம் கொண்டு பயங்கர சக்தி ஆயுதத்தை ஏவினான். அது யமதர்ம ராஜனுடைய தண்டமே போல் விபீஷணனுக்கு எதிரே சென்றது. மிகவும் பயங்கரமான சக்தி பாய்ந்து வருவதைக் கண்டு சரணடைந்தவனின் துயர் தீர்ப்பதே நமது சபதமாயிற்றே என்று நினைத்து ஸ்ரீராமன் உடனே விபீஷணனை பின்னே தள்ளி தான் முன்னே நின்று அந்த சக்தியை ஏற்றார். சக்தி பாய்ந்ததும் அவர் மூர்ச்சை அடைந்தார். ஸ்ரீராமனின் லீலைகளில் ஒன்று இது. தேவர்கள் கதி கலங்கினர். ஸ்ரீராமனுக்கு நேர்ந்த கஷ்டம் கண்டு விபீஷணர் வெகுண்டு கையில் கதாயுதத்துடன் ராவணனை நோக்கி ஓடினார். அவர் கூறினார், ஏ பாக்கியமற்றவனே, முட்டாளே, நீச்சனே, கெடுமதியானே, நீ தேவர்கள், மனிதர்கள், முனிவர்கள், நாகர்கள் எல்லோரையும் பகைத்து கொண்டு விட்டாய். நீ ஏதோ ஆர்வத்துடன் சிவபெருமானுக்கு தலைகளை கொய்து சமர்ப்பணம் செய்தாய். அதன் பயனாக ஒவ்வொரு தலைக்கு பதிலாக கோடிக்கணக்கான தலைகள் முளைத்து விட்டன.
அந்த காரணத்தினால்தான் நீ இதுவரை துஷ்டனே உயிர் பிழைத்திருக்கிறாய். ஆனால் இப்பொழுது காலதேவன் உன் தலை மீது நடனமாடுகிறான். முட்டாளே, நீ ராமனை விரோதித்துக் கொண்டு நலம் விரும்புகிறாயா? என்று கூறி விபீஷணன் ராவணன் மார்பில் கதையால் அடித்தான். மார்பின் நடுவே கதாயுதம் கோரமாகத் தாக்கி கொடிய காயமுண்டாக்கி விட்டது. ராவணன் கீழே சாய்ந்தான். அவனுடைய பத்து வாய்களிலிருந்தும் இரத்தம் பெருகியது. பிறகு அவன் தன்னை சமாளித்துக் கொண்டு எழுந்து வெகுண்டு ஓடி வந்தான். மிகவும் வலிமை மிக்க போராளிகள் இருவரும் மற்போரில் ஒருவருக்கொருவர் பகை கொண்டு தாக்கினர். ரகுவீரனுடைய பலத்தினால் செருக்குற்ற விபீஷணன் ராவணனை எடைக்கல்லாகக் கூட மதிக்கவில்லை. சிவபெருமான் கூறுகிறார், உமையே, முன்பு விபீஷணன் எப்பொழுதாவது ராவணன் முன்னே தலை நிமிர்ந்து பார்த்திருக்கிறானா? ஆனால் அவனே இன்று காலதேவன் போல ராவணனோடு மோதுகிறான். இது ரகுவீரனின் பிரதாபம். விபீஷணர் மிகவும் களைத்து விட்டார் என்று கண்டு ஹனுமார் ஒரு மலையை தூக்கிக் கொண்டு ஓடி வந்தார். அவர் அந்த மலையினால் ராவணனுடைய ரதம், குதிரைகள், தேரோட்டிகளை கொன்றார். ராவணனின் மார்பு மீது தடி கொண்டு அடித்தார். ராவணன் நிற்கிறான். அவன் உடல் நடுங்கியது. எங்கு அடியார்களைக் காக்கும் ஸ்ரீராமன் இருக்கிறாரோ அங்கு சென்றார் விபீஷணர். பின்னும் ராவணன் கொக்கரித்து ஹனுமாரைத் தாக்கினான். அவர் வாளை வீசிக்கொண்டு ஆகாயத்தில் பாய்ந்தார். ராவணன் வாளை பிடித்தான். ஹனுமார் அவனையும் தூக்கிக் கொண்டு மேலே பறந்தார். அப்படியே திரும்பி வந்து பலசாலியான ஹனுமார் அவனுடன் மோதினார். சமமான போர் வீரர்களான இருவரும் ஆகாயத்தில் போர் புரிந்து ரோஷத்துடன் ஒருவரை ஒருவர் தாக்கினர். இருவரும் பல சூது பலம் காட்டினர். ஆகாயத்தில் மைமலையும் மேருமலையும் மோதிக்கொள்கின்றனவோ என்று தோன்றின. புத்தியும் வலிமையும் கொண்டு எப்பொழுது அரக்கனை வீழ்த்த முடியவில்லையோ அப்பொழுது ஹனுமார் ராமனை தியானம் செய்தார். ஸ்ரீ ரகுவீரனை நினைத்து ஹனுமார் சவால் விட்டு ராவணனை தாக்கினார். அவர்கள் இருவரும் பூமியில் வீழ்கிறார்கள். மீண்டும் எழுந்து போரிடுகிறார்கள். தேவர்கள் இருவரையும் உற்சாகமூட்டினர். ஹனுமார் சங்கடப்படுவதை பார்த்து வானரர்கள் கரடிகள் வெகுண்டு ஓடி வந்தனர். யுத்த வெறி பிடித்த ராவணன் எல்லா சிறந்த போராளிகளையும் தனது பயங்கர புஜ வலிமையினால் கசக்கிப் பிழிந்தான்.
அப்பொழுது ரகுநாதன் உற்சாகப்படுத்தினவுடன் பயங்கரமான வானரர்கள் ஓடி வந்தனர். வானரர்களின் பெரும் படை கண்டு ராவணன் மாயை புரிந்தான். ஒரு கணம் அவன் மறைந்து விட்டான். பிறகு அந்த கொடியவன் பல வடிவங்களில் வெளிப்பட்டான். ராமன் படையில் எத்தனை கரடி வானரர்களோ அத்தனை ராவணர்கள் இங்கும் அங்கும் காணப்பட்டனர். வானரர்கள் எண்ணற்ற ராவணர்களைக் கண்டனர். கரடி வானரர்கள் இங்கும் அங்கும் ஓடினர். வானரர்களுக்கு தைரியமில்லை. லக்ஷ்மணா, ராமா, காப்பாற்றுங்கள் என்று கதறி ராமனிடம் தஞ்சம் புகுந்தனர். பத்து திசைகளிலும் கோடி ராவணர்கள் ஓடி வருகின்றனர். பயங்கரமான கொடிய திடுக்கிடும்படியான கர்ஜனை புரிகிறார்கள். தேவர்களோ பயந்து விட்டனர். தம்பி, இனி வெற்றி ஆசையை விட்டுவிடலாம் என்று அவர்களே ஒருவருக்கொருவர் கூறிக்கொண்டனர். ஒரே ராவணன் எல்லா தேவர்களையும் ஜெயித்திருக்கிறானே, இப்பொழுதோ பல ராவணர்கள். ஆகவே இனி மலை குகைக்குள்ளே புகுந்து கொள்ளுங்கள். எவர்களுக்கு பிரபு ஸ்ரீ ராமனின் பெருமை கொஞ்சம் தெரியுமோ அந்த பிரம்மா, சங்கரர், முனிவர்கள், சாதுக்கள், ஞானிகள் மட்டும் தைரியமாக நின்றனர். எவர்கள் ஸ்ரீராமனின் பெருமையை அறிவார்களோ அவர்கள் பயமற்று நின்றனர். வானரர்கள் பல ராவணர்களை உண்மை என்றே நம்பினர். எல்லா வானரர்களும் கரடிகளும் தடுமாறிப் போய் கருணை உள்ளவரே ராமா, காப்பாற்றுங்கள் என்று பயத்துடன் கூச்சலிட்டனர், ஓடினர். வலிமை மிகுந்த போரில் வல்லவரான ஹனுமார், அங்கதன், நீலன், நளன் போர் புரிகிறார்கள். கபடம் என்ற பூமியில் முளைவிடுகின்ற கோடிக்கணக்கான ராவணர்களை மிதித்து நசுக்குகின்றனர். தேவர்களும் வானரர்களும் நெகிழ்ந்து விட்டதைக் கண்டு கோசலபதி ராமன் புன்முறுவல் செய்தார். சார்ங்கம் என்ற வில்லில் ஒரு அம்பு தொடுத்து மாயா ராவணர்கள் எல்லோரையும் ஒரே நேரத்தில் அழித்துப் போட்டார். சூரியன் உதிக்கும்போதே இருள் மூட்டத்தை களைவது போல பிரபு ஸ்ரீராமன் கண நேரத்தில் எல்லா மாயைகளையும் அகற்றினார். அங்கு ஒரே ஒரு ராவணனைக் கண்டு தேவர்கள் நிம்மதி பெற்றனர். அவர்கள் திரும்பி வந்து ராமன் மீது பூமாரி பொழிந்தனர். ரகுநாதன் கைகளை தூக்கி எல்லா வானரர்களையும் திருப்பி அழைத்தார். அவர்கள் ஒருவரை ஒருவர் அழைத்து கொண்டு திரும்பினர். ஸ்ரீராமனின் துணை பெற்ற கரடி வானரர்கள் ஓடி வந்தனர். வேகமாக தாவி குதித்து போர்க்களத்தில் கூடிவிட்டனர்.
தேவர்கள் இராமனைத் துதிப்பதைக் கண்டு இராவணன், ஓஹோ, இவர்கள் கணிப்பில் நான் ஒருவனாகிவிட்டேனே என நினைத்தான். அட முட்டாள்களே, நீங்கள் எப்பொழுதுமே என் எச்சிலை உண்டவர்கள்தானே என்று கூறி ரோஷத்துடன் இராவணன் தேவர்களை நோக்கி ஆகாயத்தில் பாய்ந்தான். ஹரஹர என்று கூச்சலிட்டுக் கொண்டு தேவர்கள் பயந்தோடினர். இராவணன் கூறினான், அட துஷ்டர்களே, என் முன்னிருந்து எங்கே தப்ப முடியும்? தேவர்கள் கலங்குவதைக் கண்டு அங்கதன் ஓடி வந்தான். பாய்ந்து வந்து இராவணன் காலைப் பிடித்து இழுத்து அவனைத் தரையில் தள்ளினான். அவனைப் பிடித்துக் கீழே தள்ளி தடியால் அடித்துவிட்டு அங்கதன் மீண்டும் இராமன் அருகே சென்றான். இராவணன் சமாளித்து எழுந்து மிகப் பயங்கரமான ஓசையுடன் கர்ஜித்தான். அவன் வீறு கொண்டு பத்து வில்லுகளை நாணேற்றி அவற்றில் பல அம்புகளைக் கோர்த்துப் பொழிய ஆரம்பித்தான். அவன் பல வீரர்களைக் காயப்படுத்தினான். பயத்தினால் திகைக்கச் செய்தான். தன் வலிமை கண்டு மெய் சிலிர்த்தான். அப்பொழுது ரகுபதி இராவணனுடைய தலைகள், கைகள், அம்புகள், வில்லுகள் எல்லாவற்றையும் வெட்டி எறிந்தார். அவை மீண்டும் பல மடங்கு எழுந்தன, புண்ணிய தீர்த்தங்களில் செய்த பாபங்கள் போல.